Washington Irving, Rip Van Winkle. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்க. Washington Irving the sketch book of Jeffrey Crayon Kent 1819 ஒரு புக் வந்து பப்ளிஷ் பண்றாரு. இந்த புக்கு வந்து 7 பேப்பர் பாண்டா வந்து பப்ளிஷ் ஆகுது. இந்த புக்ல வந்த ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் rip van winkle. இந்த rip van விங்கிள்ன்ற இந்த ஷார்ட் ஸ்டோரி வந்து டச் அமெரிக்கன் வில்லேஜரை பத்தி பேசியிருக்கு. இந்த கதை வந்து 2 டைம் லைன்ல நடக்கிற மாதிரி எழுதுறாரு. அமெரிக்கன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடியும் அமெரிக்கன் ரெவல்யூஷனுக்கு அப்புறமா நடக்கிற மாதிரி எழுதியிருக்காரு. இந்த கதை வந்து நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஹட்சன் த கேட்ஸ்கில் மவுண்டன்ல நடக்கிற மாதிரி எழுதியிருக்காரு.
நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வர ஆல் நோட்டிஃபிகேஷனை போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
இந்த ஷார்ட் ஸ்டோரி எப்படி வந்து ஓப்பன் ஆகுதுன்னா, டைட்ரிச் நிக்கபோக்கர்ன்ற ஒரு நபரை பற்றி பேசி இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அவர் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச்சர். அவருக்கு வந்து டச் ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுக்காக அவர் வந்து என்ன மாதிரி கான்ட்ரிபியூஷன்லாம் வந்து பண்ணியிருக்காருன்ற விஷயத்தை பற்றி பேசிட்டு தான் இந்த கதை வந்து ஓப்பன் ஆகுது. rip van winkle இவர் வந்து ஒரு டச் அமெரிக்கன். இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ரொம்ப நல்லவர். எந்த அளவுக்கு நல்லவர்னா, யாராவது ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த வில்லேஜில் யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணுவார். அவர் வந்து குழந்தைகள் கூட வந்து ரொம்ப ஜாலியாக வந்து விளையாடுவார். ஆனால் அவர் வந்து பெரிய சோம்பேறி. அதாவது அவருக்கு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு நிலம் வந்து இருக்கும். அந்த நிலத்தை அவர் வந்து சரியாக வந்து பாதுகாக்க மாட்டார். அவர் பொழுதுபோக்குறதுக்காக என்ன பண்ணுவார்னா ஃபிஷிங் வந்து பண்ணுவார். இல்லைன்னா கன்னை எடுத்துக்கிட்டு ஃபாரஸ்ட்ல போய் ஹண்ட் வந்து பண்ணுவார். இல்லைன்னா ஒரு பார் வந்து இருக்கும். அந்த பார்ல அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஜாலியாக வந்து பேசிக்கிருப்பாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தா அவருடைய ஒய்ஃப் டான் வேன் விங்கிள் ரொம்ப வந்து கோவப்படுவாங்க. அவர் வந்து அவருடைய நிலத்தை வந்து சரியாக வந்து பார்க்கல, வீட்டு வேலையை மட்டும் சரியாக செய்ய மாட்டேங்கிறாரு, மற்றவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாருன்னு கோவப்பட்டு அவரை வந்து அவருடைய ஒய்ஃப் வந்து திட்டிக்கிட்டே வந்திருப்பாங்க. இப்படிதான் வந்து நம்ம rip van விங்கிளோடைய வாழ்க்கை வந்து போய்க்கிருக்கு. ஒரு நாள் ரிப் வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போறாரு. போறவர் வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய நாய் உல்ஃபியை வந்து சேர்த்து கூட்டு போறாரு. கையில வந்து அவருடைய கன்னையும் வந்து எடுத்துட்டு போறாரு. அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ள போறாரு. ஒரு மரத்துக்கு அடியில அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. அப்ப அவருடைய டாக் உல்ஃபு கிட்ட வந்து பேசுறாரு. என் ஒய்ஃப் வந்து என்னை எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்காங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே வந்து டைம் வந்து மூவ் ஆகிருது. ஸோ லேட் ஆயிடுச்சு, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புவோன்ற மாதிரி அந்த டாக் கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்கு கிளம்ப ரெடி ஆகுறாரு. அப்ப திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து ஒரு வாய்ஸ் அவருடைய பேரை சொல்லி வந்து கூப்பிடுது. rip van விங்கிள்ன்ற மாதிரி கூப்பிடுது. அவருக்கு யாரா கூப்பிட்டான்ற மாதிரி சுத்தி முத்தி பாக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து ஒரு குள்ள மனுஷன் நீல தாடியோட ரொம்ப பழமையான டச் கிளாத்தை வந்து மாட்டிக்கிட்டு அவருடைய ஷோல்டர்ல வந்து ஒரு ஸ்டவுட் கெக்கை வந்து தூக்கிக்கிட்டு அப்படியே அவரை நோக்கி நடந்து வராரு. அவரை பார்த்தோன்னே நம்ம ரிப்பு வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு பதிலாக அந்த கெக்கை நான் வந்து தூக்கிட்டு வரேன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஷார்ட் மேனும் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஓகேன்ற மாதிரி அந்த கெக்கை வந்து நம்ம ரிப்புக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம ரிப் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ஷார்ட் ஓல்டு மேனை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறாரு. நம்ம ரிப்புக்கு பின்னாடி அவருடைய நாய் உல்ஃபும் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணி போகுது. எங்கே போகிறாங்கன்ற விஷயத்த வந்து ரிப்பு வந்து அவர்கிட்ட கேட்கவே இல்லை. அப்படியே பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி போகிறாரு. அவங்க நேராக வந்து எங்கே போகிறாங்கன்னா ஒரு சின்ன ஆம்பி தேட்டருக்கு வந்து போகிறாங்க. உள்ளே நுழைஞ்சோடனே அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குள்ளமான அந்த ஓல்டு மேன் மாதிரியே வந்து நிறைய பேர் அந்த ஆம்பி தேட்டரில் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா 9 பின்ஸ்ன்னு ஒரு கேம் வந்து விளாண்டுக்கு இருக்காங்க. 9 பின்ஸ்னா வேற ஒன்றும் இல்லை, 9 கட்டையை வந்து அடுக்கி வச்சிருவாங்க. ஒரு பாலை வந்து உருட்டி விடுவாங்க. அதை வந்து அந்த 9 கட்டையை வந்து அப்படியே கீழே தள்ளுற மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம மாடர்ன் டேஸில் விளாட்ற அந்த பவுலிங்ன்ற கேம் வந்து விளாண்டுக்கு இருக்காங்க. இப்போ நம்ம ரிப் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் கொண்டு வந்த அந்த ஸ்டவுட் கேக்கை வந்து ஓரமாக வச்சிடுறாரு. அதை பார்த்தோன்னே மற்ற அந்த ஓல்டு மேன் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கப்பை வந்து எடுத்துக்கிட்டு அந்த கேக்கில் இருக்கிற பிரிவேரேஜை எடுத்து அப்படியே வந்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரிப்பு நீயும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரிப்பு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்து லைட்டாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து அப்படியே வந்து குடிச்சிடுறான். அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா அவனுக்கு வந்து தூக்கம் தூக்கமாக வந்துடுது. அப்படியே அதே இடத்துல அப்படியே படுத்து தூங்கிடுறான். அடுத்த நாள் வந்து விடியுது. அவன் மூஞ்சில வந்து அப்படியே வெயில் வந்து படுது. உடனே டக்குன்னு எந்திரிக்கிறான். நம்ம நைட் ஃபுல்லாக இங்கேயே இருந்துட்டோம் போல, நம்ம ஒய்ஃப் வந்து நம்மளை வந்து திட்ட போறாங்க, நம்ம உடனே வீட்டுக்கு வந்து கிளம்பணுன்ற மாதிரி வந்து எந்திரிக்கிறான். சுற்றி பார்க்குறான். அந்த ஷார்ட் ஓல்டு மேன் யாரையும் வந்து காணோம். பக்கத்தில் இருந்தால் அவருடைய நாயை வந்து காணோம். அப்படியே நாயை வந்து கூப்பிட்டு பார்க்குறாரு. நாய் வந்து திரும்பி வரவே இல்லை. அப்படியே சுற்றி பார்க்குறாரு. பக்கத்தில் இருந்தால் அவருடைய கன்னுவையும் காணோம். அதுக்கு பதிலாக ஒரு ரஸ்டட் கன்னு வந்து இருக்கு. அவருக்கு வந்து புரியவே இல்லை. அப்படியே அந்த கன்னை எடுத்துக்கிட்டு நடக்கிறாரு. அவரால் சரியாக நடக்க முடியல. அவருடைய மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங்கான தாடி வந்து முளைச்சிருக்கு. நம்ம ரிப்புக்கு புரியவே இல்லை. ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னு நம்ம வீட்டுக்கு வந்து போயிடுவோன்ட்டு அப்படியே வில்லேஜை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே வில்லேஜுக்குள்ள நுழையிறாரு. வில்லேஜை பார்த்தோன்னே ரிப்புக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன நம்ம வில்லேஜா, இது வேற எது இடமா, எதுவுமே புரியலையேன்ற மாதிரி நடந்து போறாரு. அவர் நடந்து போறப்போ அந்த வில்லேஜில் இந்த பீப்புள்ஸ் வந்து இவரை வந்து ரொம்ப வித்தியாசமா வந்து பாக்குறாங்க. நம்ம ரிப்பு வந்து நேரம் எங்க போறாருன்னா அவருடைய வீட்டுக்கு வந்து போறாரு. ஆனா வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செதஞ்சு போன நிலைமையில வந்திருக்கு. வீட்டுக்குள்ள போய் அவர் வந்து அவருடைய ஒய்ஃப் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா எந்த ஒரு ரிப்ளையும் வரல. வீட்லயே வந்து யாருமே இல்லை. உடனே நம்ம ரிப்பு வந்து என்ன பண்றாருன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த பாருக்கு வந்து அப்படியே கிளம்பி போறாரு. அந்த பாருக்கு வெளியில போர்டில் வந்து என்ன போட்டிருக்குன்னா the Union Hotel by Jonathan டூலிட்டில்ன்ற மாதிரி வந்து போட்டிருக்கு. நம்ம ரிப் வந்து அந்த ஹோட்டல்ல ஒரு கார்னர்ல உட்காந்து பைப் வந்து ஸ்மோக் பண்ணுவாரு. அவர் உட்காந்துருக்கிற இடத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கிங் ஜார்ஜ் தேர்டோடைய போட்டோ வந்து இருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேற யாரோ ஒருத்தருடைய போட்டோ இருக்கு. அந்த போட்டோ கீழே வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் வாஷிங்டன்ன்ற மாதிரி வந்து போட்டிருக்கு. இப்போ அந்த பார்ல இருக்க பீப்புள்ஸ் எல்லாம் இவரை வந்து வித்தியாசமா வந்து பாக்குறாங்க. அப்படியே அவரை சுத்தி நின்றுக்கிட்டு, ரிப்பை சுத்தி நின்றுக்கிட்டு மேலே கீழே வந்து அவரை வந்து பாக்குறாங்க. அதுல ஒரு நபர் வந்து கேட்கிறாரு, ஐயா யார் நீங்க, ஊருக்குள்ள புதுசா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அதுக்கு ரிப் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நிக்கோலஸ் வெண்டரை தெரியுமான்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நல்லாவே தெரியும், ஆனா அவர் இறந்து 18 வருஷம் ஆச்சேன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரிப் வந்து ப்ரூம் டச்சரை வந்து தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அவர் வந்து வாரில் வந்து கலந்துக்கிட்டாரு, அங்க அந்த ஸ்டார்மிங் ஆஃப் ஸ்டோனி பாயிண்ட்ல வந்து இறந்துட்டதா வந்து கேள்விப்பட்டோன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து உங்களுக்கு வந்து வேன் பூமன்லன்ற ஸ்கூல் மாஸ்டரை தெரியுமான்ற மாதிரி ரிப் கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து வாரில் கலந்துக்கிட்டாரு, அவர் வந்து கிரேட் மிலிட்டன் ஜெனரல் ஆகி இப்போ காங்கிரஸ்ல இருக்காருன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம ரிப்புக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னடா வாருன்றாங்க, காங்கிரஸ்ன்றாங்க, ஸ்டோனி பாயிண்ட்ன்றாங்க, ஒண்ணுமே அவருக்கு வந்து புரியல. அதுக்கப்புறம் தயங்கிக்கிட்டே நம்ம ரிப்பு வந்து என்ன கேட்கிறாருன்னா, உங்களுக்கு வந்து rip van winkle தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அதுக்கு அந்த கூட்டத்துல இருந்து ஒரு நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நல்லாவே தெரியுமே, இந்த அங்கதான் நிக்கிறான்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம rip van winkle வந்து என்ன பண்றாரு, நேரா போய் அது யாரான்ற மாதிரி போய் பாக்குறாரு. பார்த்தா அவர் சின்ன வயசுல எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஒரு யங் மேன் வந்து நிக்கிறான். அப்பதான் நம்ம ரிப் வந்து ரியலைஸ் பண்றாரு, இது வேற யாரும் கிடையாது, இது வந்து நம்மளுடைய பையன் தான், இப்போ வந்து வளர்ந்துட்டான்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. அப்ப கூட்டத்துக்கு நடுவுல இருந்து ஒரு லேடி வந்து என்ன பண்றாங்கன்னா, கையில வந்து குழந்தையோட கூட்டத்தெல்லாம் ஒதுக்கி விட்டு, யார் அது ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கா, போய் பாத்துருவோன்ற மாதிரி எல்லாரையும் தள்ளி விட்டு அவர் முன்னாடி போய் நிக்கிறாங்க. ரிப் முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த லேடியை பார்த்தோன்னே நம்ம ரிப் வந்து ரியலைஸ் பண்ணிடுறாரு, நம்மளுடைய டாட்டர் மாதிரி இருக்கேன்ட்டு. இருந்தாலும் கேட்டுருவோன்ற மாதிரி நம்ம ரிப் வந்து அந்த லேடி கிட்ட போய் உன்னுடைய பேர் என்னப்பான்ற மாதிரி கேட்கிறாரு. என்னுடைய பேர் வந்து ஜூடியத் கார்டினர்ன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உன்னுடைய அப்பா பேர் என்னன்ற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு என்னுடைய அப்பா பேர் வந்து rip van winkle. அவர் வந்து இந்த காட்டுக்குள்ள 20 வருஷத்துக்கு முன்னாடி போனாரு. போறப்ப அவருடைய கன்னோடையும் அவருடைய டாக்கையும் கூட்டிட்டு போனாரு. அவர் வந்து திரும்பி வரவே இல்லை. எல்லாரும் நாங்க வந்து என்ன நினைக்கிறோம்னா, அவரே வந்து அவருடைய துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு இறந்துருக்கணும், இல்லைன்னா அங்க இருந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் வந்து அவரை வந்து கடத்திக்கு போயிருக்கணும், அவர் வந்து வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம ரிப் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய ஒய்ஃபுக்கு என்னாச்சுன்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, அவருடைய ஒய்ஃப் வந்து இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம ரிப்புக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபா வந்து இருக்கு. அப்புறம் நம்ம ரிப்பு வந்து எல்லாருக்கிட்டையும் அந்த விஷயத்தை வந்து ரிவீல் பண்றாரு. 20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனதா நினைக்கிறீங்கல்ல அந்த ரிப், அது வேற யாரும் கிடையாது, அது நான் தான்ன்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டோடனே எல்லாருக்குமே வந்து ஷாக், அந்த பொண்ணுக்கும் வந்து ஷாக். எல்லாரும் வந்து என்னதான் ஆச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நம்ம ரிப்பு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்றாரு. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பீட்டர் வேண்டர் டோங்ன்ற ஒருத்தர் வந்திருக்கார். அவர் வந்து ஒரு ஹிஸ்டாரியன். அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த அமெரிக்கன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி இந்த வில்லேஜ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு ஒரு கதை வந்து எழுதணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக நம்ம ரிப்பை வந்து தனியாக கூப்பிட்டு போய் பேசுறாரு. அப்பதான் வந்து பீட்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரிப்பு கிட்ட வந்து சொல்றாரு. இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சது வந்து ஹென்ரிக் ஹட்சன்ற ஒரு நபர். அதனாலதான் இங்க இருக்க ரிவருக்கும் இந்த கண்ட்ரிக்கும் வந்து ஹட்சன்ற பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபாரஸ்ட்ல கோஸ்டா வந்து இருக்காரு. அவருடைய க்ரூ மெம்பர்ஸும் வந்து கோஸ்டா வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு விகில் வந்து வைப்பாங்க. அந்த விகில்ல தான் நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க, அதனால தான் 20 வருஷம் கழிச்சு முழிச்சிருக்கீங்கன்ற மாதிரி ஒரு கதை வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ரிப்போடைய டாட்டர் ஜூடியத் கார்டினர் வந்து நம்ம ரிப்பை வந்து அவங்களுடைய வீட்டுக்கே வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம ரிப்பு வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து வாழ ஆரம்பிக்கிறாரு. அவருடைய டாட்டருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்காரு. இப்போ அவருடைய ஒய்ஃபும் இல்லை, அதனால அவருக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள்லாம் அவர் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அப்படியே அங்கே வந்து இருக்கக்கூடிய இன்ல இருக்கக்கூடிய பார்ல போய் சந்தோஷமா எல்லாரு கூடயும் வந்து உட்காந்து பேசுறாரு. அந்த வில்லேஜோடைய சென்சேஷனலாவே வந்து மாறிடுறாரு. என்ன காரணம்னா, அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஓல்டான நபர்ல இவர் தான் வந்து ரொம்ப ஓல்டானவர். இவருக்கு தான் இந்த வில்லேஜோடைய ப்ரீ ஹிஸ்டரி எல்லாமே வந்து தெரியும். அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாருமே அவர் கூட உட்காந்து பேசுறாங்க. அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட அவர் கூட வந்து ஜாலியாக வந்து விளையாடுறாங்க. இப்படியே வந்து அவருடைய லைஃப் வந்து போற மாதிரி சொல்லி இந்த கதையை வந்து எண்ட் பண்றாரு washington irving.